சுஜாதா விருது பற்றி நிறைய சர்ச்சைகள், அக்கப்போர் இதெல்லாம் நான் பார்த்தேன். பார்க்கும்போது நம்ம சமூகத்தில் எழுத்தாளர்களையும் சேர்த்து நமக்கு ஒரு விதமான மனநோய் இருக்குன்னு தோணுச்சு எனக்கு. என்னென்னா, அசோகமித்திரனுக்கும் இப்படி தான். அவர் இறந்தபோது அவர் வந்து பிராமணர், அந்த மாதிரி பாணியிலேயே ஒரு பெரும் வசைகள் வந்து அவர் மீது வைக்கப்பட்டன. அவரோட கதைகளில் பார்த்தீங்கன்னா, அசோகமித்திரனோட கதைகளில் அந்த மாதிரி தன்மையே இருக்காது. அது வந்து ஒரு உலகளாவிய மனிதனை பற்றி, மாந்தனை பற்றி பேசுவதாக இருக்கும். எல்லாராலையும் அந்த எழுத்தை ஓன் பண்ண முடியும், அது உள்ளே போக முடியும், அது நம்மளுடைய கதையை சொல்றதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒருவர் அவர் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக்காக இருந்தாரா அல்லது பூணூல் போட்டிருந்தாரா, அதெல்லாம் பற்றி பேசுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி சுஜாதாவுக்கும் அவர் நான் வீட்டுக்கு போகும்போது ஸ்ரீசூர்ணம் போட்டிருந்தார், அவர் வந்து அப்படி இருந்தார், இப்படி இருந்தார், அவர் வந்து தென்கலை ஐயங்கார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருந்தபோது, அப்போ இந்த சொசைட்டியில் வந்து விஎஸ் நாய்பால் மாதிரிலாம் ஒரு ஆள் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா விஎஸ் நாய்பாலோட பேட்ரிக் பிரெஞ்சுன்னு ஒரு பெண் விஎஸ் நாய்பாலோட வாழ்க்கை வரலாறை எழுதியிருக்காங்க. அதை நீங்கள் படிக்கணும். 40 வருஷ காலம் விஎஸ் நாய்பால் இன்னமும் இருக்கார். உலகத்தில் மிகப்பெரிய ஒரு லிட்ரரி ஐக்கானாக வந்து கருதப்படுறவர். அவரோட மனைவியை 40 வருடங்களாக வந்து வெறும் சமயக்காரியாக தான் வச்சுருந்தாரு. அப்புறம் கூடவே இன்னொரு மிஸ்ட்ரஸும் வச்சுருந்தாரு. அப்புறம் லண்டனில் இருக்கும்போது ரெகுலராக ப்ராஸ்டிடியூட்ஸ் கிட்ட போவார். இதெல்லாம் அவர் வந்து ஒரு பேட்டியில் சொன்னதை அவங்க மனைவி படிச்சுட்டு அதிர்ச்சி அடைஞ்சு 2 வருஷத்துல செத்து போயிட்டாங்க. அவங்களோட மரணத்துக்கு கூட நான் தான் காரணமாக இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லி, அவரோட ஒய்ஃப் எழுதின அத்தனை டைரிஸையும் அவர் வந்து ஒரு 2 கோடி ரூபாய்க்கு, ரூபாயில் பார்த்தா அது 2-3 கோடி ரூபாய் அதுக்கு வந்து வித்துட்டார். படிக்காமையே, படிச்சிருந்தாலும் வித்துருப்பார்.
அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அதனால வந்து ஒரு ஒரு நம்ம வந்து எப்போதுமே மகாத்மாக்களா தேடி ஒரு ஒரு உருவ ஒரு வழிபாட்டுக்குரிய நாயகர்களையே நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம்னு தோணுது இந்த இந்தியன் சைட். அதனால தான் வந்து இவங்கெல்லாம் இப்படி மகாத்மா காந்தி மாதிரி இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? தற்கொலை பண்ணிட்டு செத்துடணும், இல்லைன்னா சுட்டு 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 கொல்லப்படணும். சுஜாதாலாம் முன்னாடியே தற்கொலை பண்ணிட்டு செத்து இருக்கணும். ஆத்மா நாம் செத்துட்டார்ல, அதனால அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஐகான், அவர் வந்து ஒரு பெரிய கவிதைகளுக்கு. நான் ஒரு சமீபத்தில் ஒரு நண்பர் சொன்னார், நரன், வெயில் இவங்கெல்லாம் ஆத்மா நாமெல்லாம் எப்பவோ தாண்டியாச்சு அப்படின்ட்டு. ஆனால் யாருக்கு தெரியும், இன்னும் நமக்கு வந்து வழிபடும் தெய்வங்கள் தான் நமக்கு வேணும். அப்படிப்பட்ட ஒரு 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 மனநோய் அது வந்து நம்மகிட்ட மகாத்மாக்களுக்கான மகாத்மாவுக்கு உரிய எந்த தன்மையும் இருக்காது. ரொம்ப சீழ்பிடித்த நிலைமையில ரொம்ப அவலமா வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா நம்ம வந்து மகாத்மாக்களை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். ஏன்னா கும்பிடுறதுக்காக, ஃபாலோ பண்றதுக்கு இல்லை. அப்புறம் வெறுப்புங்கிறது வந்து நம்மளுடைய டிரைவிங் ஃபோர்ஸா இருக்கு. யாரையாவது வெறுக்கணும். என்ன வெறுக்கிறவங்ககிட்ட நான் கேட்கறது உண்டு, ஏன் என்ன வெறுக்கிறீங்க சொன்னா நானும் சேர்ந்து என்ன வெறுக்கலாம்ல. ஆனா யாருமே சொன்னதில்லை, கேள்விப்பட்டதுதான். வெறும் கேள்விப்பட்டதை வச்சு ஏதாவது படிப்பு, இந்த புத்தகத்தை படித்து என்னுடைய புத்தகங்களை படிச்சு வெறுக்கிறீங்களா சொல்லுங்க, நானும் வந்து அந்த டயலாக்ல சேர்ந்துக்கிறேன், நானும் வெறுக்கிறேன், வேற மாதிரி எழுதலாம். ஒருத்தருமே அந்த மாதிரி. ஆனா வெறுப்பு இருக்கு. வெறுப்பு யாரையாவது வெறுக்கணும், மனுஷபுத்திரனை வெறுக்கணும். அது எனக்கு ஒரு டிரைவர், ஒரு டிரைவிங் ஃபோர்ஸா இருக்கு. இப்ப சுஜாதா விருதுன்னா இப்ப சுஜாதாவை வெறுக்கணும், பாப்பான்னு சொல்லணும், திட்டணும். அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப அவரோட பசங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்கள ஒரு பையன் வந்து ஜாப்பனீஸ் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர், இன்னொருத்தர் வந்து பஞ்சாபி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர். அவங்களுக்கு அவங்களோட பேரம்பேத்திங்க வந்து தமிழே இருக்காது. அவங்களுக்கு தமிழ் நிலத்துல இருந்து தமிழ் மொழியிலிருந்து விலகி விலகி போயாச்சு. இன்னைக்கு இருக்கிற 99% பிராமணர்கள் அடுத்த தலைமுறை வந்து அவங்க தமிழே இல்லை. நான் மயிலாப்பூர்ல இருக்கிறதுனால அந்த நாகேஸ்வரா பார்க்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேரம்பேத்தி எல்லாம் வந்து நியூ ஜெர்சியில தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படி தமிழ் தெரியும்? இந்த தலைமுறையோட அவங்களோட இது போயாச்சு. ஒரு என்டையர் கம்யூனிட்டியே வந்து அவங்களோட மொழியையும் நிலத்தையும் விட்டு போயாச்சு. அப்புறம் மறுபடியும் வச்சுட்டு அவங்கள வந்து பிராமணன் பிராமணன் திட்டிகிட்டு இருக்கிறது நமக்கு ஏதோ ஒன்று திட்ட வேண்டியிருக்கு. அப்புறம் இது ஒரு விஷயம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் சுஜாதாவை வந்து நீங்க வந்து ஒருத்தரை செஸ்ஸில் வெல்லணும்னா செஸ் ஆடி வென்றுடுங்க. அதை தூக்கி போட்டு உடச்சி உம்மா குத்து குத்தக்கூடாது. சுஜாதாவை வெல்லணும்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. சுஜாதாவை விமர்சிக்கணும்னா அதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் நான் சொல்றேன், இந்த புத்தகத்துல இருக்கிற சுஜாதா நீங்க நினைக்கிற சுஜாதா இல்லை. கணையாழியின் கடைசி பக்கங்கள்ல இருந்த சுஜாதா வேற. அந்த சுஜாதாவை தமிழகம் தாங்கி இருக்காது, இப்படி கொண்டாடி இருக்காது. ஏன்னா அவர் சூப்பர் ஹீரோ, அவர் ரஜினிகாந்த் மாதிரி, சினிமாவில் ரஜினிகாந்த் எப்படியோ அந்த மாதிரி ஒரு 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 பெரிய ஐகான் ரஜினிகாந்த் மாதிரி அவர். அத்தனை கிரேஸ் இருந்தது அவர் மேல. அப்படிப்பட்ட ஒரு அப்படி கொண்டாடி இருக்க மாட்டாங்க. அவர் வந்து இந்த மாதிரி எழுதியிருந்தா, அவர் என்ன மாதிரி எழுதியிருந்தாருன்னு நான் கொஞ்சம் படிச்சு காமிக்கிறேன். அதுவும் ஒரு 2 பக்கம் தான், இந்த முழு புத்தகத்தையும் நீங்க படிக்கணும். சுஜாதாவோட ரசிகர்கள் இந்த புத்தகத்தை படிச்சதே கிடையாது. 1-2 பேர் தான் படிச்சிருக்காங்க. கணையாழியின் கடைசி பக்கங்கள், இதை நீங்க படிக்கலைன்னா சுஜாதாவோட வாசகர்னு சொல்லிக்கவே முடியாது. அவரை வந்து ஜனரஞ்சக பத்திரிகைகள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திருச்சு. அதை தான் நான் சுஜாதாட்ட பார்த்ததும் கேட்டேன். நான் அவரை ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். வீட்டுக்கு போய் சந்தித்தேன். அதுவும் அவர் வர சொன்னார், அதனால போய் பார்த்தேன். ஏன்னா நான் ஒரு ரொம்ப ப்ரைவேட் பர்சன், ரொம்ப ரெக்ளூஸ், நான் யாரையும் சந்திக்க மாட்டேன். அவருமே அந்த மாதிரி தான் ரெக்ளூஸ், ரொம்ப ப்ரைவேட் பர்சன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய எழுத்துல இருந்தும் தெரியும். அவர் எழுதுகிற மாதிரி அப்படி கொண்டாட்டமாக, கோலாகலமாக, ஜோவியலாக அப்படி இருக்கிற ஆள் கிடையாது தனிப்பட்ட முறையில். அதே மாதிரி தான் நானும். அதனால் 2 ரெக்ளூஸ் வந்து சந்திச்சுக்க முடியாது, பேசிக்க முடியாது. அதனால் நான் பார்க்குறதில்ல. நான் நிறைய தடவை அவர் வந்து நான் பீச்சில் பார்த்துருக்கேன், ஒதுங்கி போயிடுவேன். இல்லை இன்னொரு பெரிய வேடிக்கை என்னென்னா, ஒரு ட்ராஜிக் காமெடி என்னென்னா, என்னோட 2 வாத்தியார் வந்து ஒன்று அசோகமித்திரன், இன்னொன்று சுஜாதா. இப்போ சுஜாதா அறிமுகப்படுத்தின அவரை என்னோட மென்டர் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. பழமலை பற்றி எழுதியிருக்காரு, இந்திரனை பற்றி எழுதியிருக்காரு. அவர் எழுதாத ஆளே கிடையாது தமிழில், கொண்டாடாத ஆளே கிடையாது. ஒவ்வொரு கற்றதும் பெற்றதும்லேயே 2 கவிஞர்களை அறிமுகப்படுத்திடுவார், 2 சிறுகதையாளர்களை அறிமுகப்படுத்திடுவார். மனுஷபுத்திரனை பற்றி சொல்லியிருக்காரு, கனிமொழியை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லாத பாராட்டாத ஆளே கிடையாது. திட்டுன ஒரே ஒரு ஆள், நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், வள்ளலார் கூட என்கிட்ட பழகுனாருன்னா கத்தி எடுத்துன்னு குத்திடுவார். அந்த மாதிரியான ஏதோ ஒரு வேவ் வந்து என்கிட்ட இருக்கு போல இருக்கு, என்னோட ரைட்டிங்லையும் என்னோட பர்சனாலிட்டிலையும் இருக்கு போல இருக்கு. சுஜாதா திட்டி எழுதின ஒரே ஆள் நான் தான்.
அது எப்படி திட்டு, கங்கை நதியில என்னென்னமோ மிதக்கும் மஞ்சளா, அந்த மாதிரி இருக்கு சாருவோட ரைட்டிங், சாரு நிவேதிதாவின் எழுத்து மலம்னு சொல்லாம சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா என்னோட புத்தக, அதாவது என்னோட கதை, ஒரு 70 கதை எழுதியிருக்கேன். ஒரு தொகுப்பு, ஒரு ஆந்தாலஜி, தமிழின் சமகால சிறுகதை தொகுப்பு. அந்த தொகுப்பை பற்றி ஒரு ரிவ்யூ வரும். அதில் எழுதியிருக்கிற 79 பேரை பற்றி அவர் ரிவ்யூக்காரர் வந்து எழுதுவார். 80வது ஆள் நான், என் பேரே இருக்காது. அந்த மாதிரி இக்னோர் பண்ணி இக்னோர் பண்ணியே திட்டுவாங்களா அப்படின்னாவே நான் ஏங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போதான் இவர் வந்து பேரை போட்டு, நாவல் பேரை போட்டு, அதுவும் ஒரு தலைப்பு வந்து ரொம்ப நீண்ட தலைப்பு, அது ஏதாவது தப்பு பண்ணியிருக்காரான்னு பார்த்தேன், இல்லவே இல்லை. கர்நாடக முரசும் நவீன தமிழ் இலக்கியத்தின் மீதான ஓர் அமைப்பியல் ஆய்வும் அப்படின்னு ஒரு பெரிய வாய்ப்பாடு மாதிரி அந்த தலைப்பு அப்படியே கரெக்டாக எழுதி, இது வந்து கங்கா ஜலத்தில் மிதக்கும் அந்த மஞ்சள் நிற ஏதோ ஒரு இது அப்படின்னு எழுதியிருந்தார். சரி, நம்ம வாத்தியார் சரி அவருக்கு பிடிக்கல. அது அசோகமித்திரன் இன்னும் கொடுமை. அதாவது ஒரு அப்பாவுக்கு வந்து பையன் வந்து கஞ்சா அடிச்சுட்டு உருப்படாமல் போறான்னா ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா, அது மாதிரியே என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவார், நல்லா எழுதிக்கிட்டு இருந்தீங்களே சார், நல்லா எழுதிட்டு இருந்தீங்க, கணையாழிக்கு எழுதும்போது நல்லா எழுதிட்டு இருந்தீங்க, வீணா போயிட்டீங்களா, அந்த மாதிரி அதை வீணா போயிட்டீங்களேன்னு அதை தோணி இருக்கும். அப்படி ரெண்டு வாத்தியாருங்களுக்கும் நான் வந்து பிடிக்காதவனா இருந்தேன். அது ஒரு பக்கம். என்ன ரொம்ப பிடிச்சவர் ஒருத்தர் இருக்காரு, அவரை பற்றி நான் எழுதினதே இல்லை, இந்திரா பார்த்தசாரதி. ஆரம்பத்திலிருந்து என்னோட மென்டர் இந்திரா பார்த்தசாரதி. அதை கேட்கறதுக்கு கூட இப்போ அவர் இல்லை. என்னை வந்து ஊரெல்லாம் திட்டுன போது சமஸ்கிருதத்தில் வந்து இது ஜுகும் சரசம்னு சொல்லுவாங்க, நீ எழுது சாரு அப்படின்னு வந்து அவரும் டெல்லியில இருந்தவர். அப்படி என்னை உற்சாகப்படுத்திக்கிட்ட இன்னைய வரைக்கும் எனக்கு SMS போட்டுக்கிட்டு இருப்பார். இன்னைய வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காரு, இன்னைய வரைக்கும் என்னை உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு. ஆனால் நான் அதை வந்து எங்கேயுமே அக்னாலேஜ் பண்ணதில்லை. ஆனால் என்னோட வாத்தியார் அந்த ரெண்டு பேரும் தான், சுஜாதாவும் அசோகமித்ரனும். அவர் இதில் என்ன எழுதியிருக்காருன்னு பார்ப்போம். அவர் எப்படிப்பட்ட ஒருத்தரா கடைசி வரைக்கும் அப்படிதான் இருந்தாரு. என்னன்னா இவங்க தாங்க மாட்டாங்க. நான் சொன்ன கேட்டேன் சார், அதாவது சுஜாதாவை அதுக்கு பிறகு ஒரு வாரிசு வரும், கல்கி இருந்தாரு, அதுக்கப்புறம் சுஜாதா வந்தாரு. கல்கிக்கு முன்னாடியே கல்கி மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. சுஜாதாவோட நின்று போச்சு. ஏன்னா சுஜாதா படிச்சாரு, அவருக்கு பிறகு யாரும் படிக்கல. அந்த இடத்துல இருந்தவங்க, வெகுஜன பிளாட்ஃபார்ம்ல இருந்த யாரும் S. Ramakrishnan நான் சுஜாதாவோட வாரிசுன்னு பார்க்க மாட்டேன். ஏன்னா என்ன எஸ் ராமகிருஷ்ணனோ Jeyamohan ஓ சிறு பத்திரிகை ஆட்கள்லாம், அவங்க வெகுஜன பத்திரிகையில் எழுதுறாங்க, அவ்வளவுதான். சுஜாதா வந்து சுஜாதாவோட இடத்த பிடிக்கணும்னா சுஜாதாவோட தொடர்கதை வரும்போது என்னோட தொடர்கதை வருதேன்னு பல பேர், நாங்கள் சுஜாதாவுக்கு பிறகு நான் தானே. அப்படி இல்லை, சுஜாதா ஆலன் கின்ஸ்பர்க்குங்கிற ஒருத்தரோட ஹவுல்ங்கிற கவிதையை பற்றி எழுதினாரு. அப்படி கட் வனேகட்டை பற்றி எழுதினாரு. வெறும் நேம் டிராப்பிங் இல்லை, முழுக்க படித்து அதை பற்றி எழுதினார். அப்படி படிச்சிருந்தா மட்டும்தான் சுஜாதாவோட இடத்த நம்ம வந்து பிடிக்க முடியும். அது மாதிரி யாரும் இங்கே கிடையாது. அது படிப்பு வந்து இப்போ ரொம்ப அரிதாக போச்சு. அவர் எழுதுறாரு ஒரு கட்டுரை, தீபாவளி மலர்கள். அதில் நான் ஒரு 1-2 உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஆனந்தவிகடனும் கல்கியும் ஒன்றை ஒன்று மிஞ்சுகின்றன. என்ன தீபாவளி மலர் போட்டிருக்காங்க. எடை போட்டு பார்த்ததில் கல்கி தீபாவளி மலருக்குத்தான் பரிசு, 8 அவுன்ஸ் அதிகம். இப்படி அதில் அவர் வந்து நம்ம ஐகான்ஸ் நினச்சிட்டு இருக்கிறவங்களெல்லாம் புட்டிச்சு கிழிக்கிறாரு பாருங்க, பயங்கரம். இத்தனை பக்கம், இதை நீங்கள் அவசியம் படிக்கணும். இன்னொன்று, சிவாஜி கணேசன் நம்மளோட ஐகான். சிவாஜி கணேசன் நடிக்க தெரியலன்னா கொன்னுடுவாங்க. சிவாஜி கணேசன் இவர் முக்கால்வாசி படங்களில் கேவி கேவி அழுகிறார், பின்னால் தாடி வளர்க்கிறார், அல்லது கை கால் கண் பார்வை ஏதாவது ஒன்று இழக்கிறார். இப்படி இல்லாத படங்கள் மிகச்சிலவே. எல்லோரும் நாடகத்தில் போல ஒரே திக்கில் பார்த்து கொண்டு இடமிருந்து வலம் வரிசையாக நின்று கொண்டு நடிக்கிறார்கள். ரியலிசம் சுத்தமாக இல்லை. இது பேர் வந்து அது ஈஸ்ட்மன் கலர் பற்றி, அது ஒரு கலரில் கன்றாவி அப்படின்னு. என்ன இப்போ எல்லாரும் திட்டுறேன், எனக்கு வாத்தியார்னு சொன்னல, இதெல்லாம் தான் நான் வந்து கற்றுக்கிட்டது. என்னோட சுந்தரராமசாமி சொல்லியிருக்காரு, உங்களோட என்ன எழுதினாலும் சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு. அந்த சுவாரஸ்யம் வந்து இவர்கிட்ட இருந்து அப்படியே வந்தது தான். படித்து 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 சுஜாதா கிட்டேருந்து வந்த அந்த அசோகமித்திரன்ட்டு இருந்து அந்த எழுத்து பர்செப்ஷன் சொல்கிறோம்ல, அதுவும் அந்த மொழி அந்த சுவாரஸ்யம்ங்கிறது வந்து சுஜாதா கிட்ட இருந்தும் கான்சியஸாக நடக்கலை, அது எனக்கு அப்படி கிடைச்சது. இதை மட்டும் படிக்கிறேன், இது கொஞ்சம் பெரிய இது. டில்லி தமிழர்கள் தமிழ் படத்துக்காக ஏங்கி இருப்பவர்கள். யாராவது டெல்லியில் இருந்திருந்தீங்கன்னா தெரியும். அதனால் எந்த ஓட்டை படம் வந்தாலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் போய் தரிசிப்பார்கள். படங்களின் தரத்தை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. மாடப்புறாவை பார்த்தாயா என்று கதாநாயகன் கேட்கும்போது நாற்காலியில் நன்றாக சாய்ந்து கொண்டு, சரி பாடப்போகிறாயா, பாடு பாடு என்று சமாளிக்கும் பிலாசபி அவர்கள். கொச்சையும் இலக்கண தமிழும் கலந்த வசனங்கள். பானாவில் ஆரம்பிக்கும் 9 எழுத்து 7 எழுத்து பீம்சிங் படங்கள்.
இந்த பார்த்தால் பசி தீரும் அப்படி பாவரிசை படங்களா இருக்குல்ல, பானாவில் ஆரம்பிக்கும் 9 எழுத்து 7 எழுத்து பீம்சிங் படங்கள், விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் பாங்கோ ட்ரம்கள், நம் நாட்டு தபலா, கிழக்கத்தி மேற்கத்தி வாத்தியங்களில் வினோத கலவையான சங்கீதம். அடுத்துதான் வருது குண்டு. கண்ணதாசனின் ஆழ்வார் கம்பர் இவர்களிலிருந்து முழுதாக எடுத்து தமிழ் தேசிய உருவம் கொடுத்து மெட்டுக்குள் திணிக்கப்பட்ட பாடல்கள். வாலி கேட்கவே வேண்டாம். காப்பியடிப்பவரை காப்பியடித்து அரைகுறை யாப்பிலக்கணப்படி அசிங்கமான எதுகை மோனைகள் அமைந்த பாடல்கள். 7-8 பிளேடுகளை விழுங்கிவிட்டு பேசும் பிறமொழி நடிகர்கள். யாரை கண்டாலும் பழையர் என்று கன்னத்தில் அறையும் அம்மாக்கள். சிவாஜி கணேசனின் கன்னங்கள் சினிமாஸ்கோப் ஆகிருதி. சிவாஜி ஜெமினி கணேசனின் மேற்படி, எங்கள் எம்ஜிஆர் மேற்படி, மேற்படி கன்னடத்து நடிகைகள். அந்த கன்னடத்து நடிகைகள் எப்படி பேசுவாங்களாம், என்னை எதற்காக கூப்பிட்டீர்கள், என்னைன்னு போடுவோம், என்னை யானைக்கு போடுவோம்ல, என்னை எதற்காக கூப்பிட்டீர்கள். டைரக்டர்கள் மத்தாப்பு வெடிக்கும், மனசாட்சி பெரிய உருவம் எடுத்து நிற்கும், பறவைகள் சிறகடிக்கும். தமிழ் சினிமாவுக்கு கதி இல்லை. ஸ்ரீதரின் நெஞ்சில் ஓர் ஆலயம், அப்படி காவியம். ஸ்ரீதரின் நெஞ்சில் ஓர் ஆலயம் சிறந்த படங்களில் ஒன்று என்றால் தமிழ் சினிமாவுக்கு கதி இல்லை என்று மறுபடியும் சொல்லுவேன். ஏன்னா இவர் பார்க்கறதெல்லாம் உலக சினிமா, டெல்லியில இருந்துக்கிட்டு அந்த மாதிரி விட்டு கிழி கிழி. அடுத்தது கண்களும் காவடி சிந்தாடட்டும், காளையர் நெஞ்சத்தை பந்தாடட்டும், பெண்களும் ஆண்களும் ஒன்றாகட்டும், பேரின்ப வாசலில் நின்று ஆடட்டும், இப்படி ஒரு பாட்டு. இந்த பாட்டு ஒரு கோஷ்டி நடனத்தில் ஒரு ஈஸ்ட்மன் கலர் மகாவெற்றி படத்தில் பாடப்படுகிறது. 200 நாள் படம். எங்க வீட்டு பிள்ளை. எழுதியவர் பஞ்சு அருணாசலம் என்ற ஒரு பேர்வழி. ஒரு சந்தேகம், காவடி சிந்து என்பது ஒரு வகை பாட்டு, நடனம் அல்ல. கண்கள் எப்படி காவடி சிந்து ஆட முடியும்? பெண்களும் ஆண்களும் ஒன்றாகட்டும் என்றால் என்ன அர்த்தம்? எல்லாரும் அர்த்தநாரீஸ்வரர்கள் ஆகிவிட வேண்டுமா? இந்த மாதிரி எழுதி தமிழ் சினிமா பாட்டு கேட்கிறவர்கள் காதில் பூ வைக்கிறார்கள். இப்படி இந்த இது பூரா இப்படி போயிட்டே இருக்கு. இப்போ நான் வந்து 0 டிகிரியில் அந்த ஒரு போயட்டிக்கான ஒரு மொழி இருக்கும். அதில் வந்து தொடர்ந்து ஆழ்வார்களோட என்னோட எழுத்துல அந்த ஆழ்வார்களோட இன்ஃப்ளூயன்ஸை பார்க்கலாம். இதுக்கு அவர் எழுதின வருஷத்தை பார்த்தா அப்போ எனக்கு 12 வயசு. அதை நான் பிறகு படிச்சிருக்கேன் போல இருக்கு. நிருசிம்ம பிரியா அப்படி சொல்றோமா, நிருசிம்ம பிரியான்னு ஒரு பத்திரிக்கை, அது ரொம்ப காலமாக வந்துட்டு இருக்கு. எனக்கு அப்புறம் வீட்டில் வைக்க இடம் கிடைக்காதனா, இடம் இல்லாதனால நான் அதை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நிறுத்திட்டேன். அதை நான் ஒரு 20, 25, 30 வருஷமாக படிச்சிட்டு இருக்கேன். அதில் தான் அந்த காஞ்சி அண்ணாவை பற்றி, அறிஞர் அண்ணா அண்ணங்கராச்சாரியார், அவர் தான் உண்மையான அறிஞர். ஐயோ இவர் எப்படி இருக்காரா, வேணாம்.
அது வந்து அதை இதை மட்டும் சொல்கிறேன், ஏன்னா அவர் கூட்டத்தில் அரசியல் பேசினா கொன்னுடுவேன்றாரு. அதாவது வந்து அவரை தான் அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அண்ணங்கராச்சாரியாருக்கு அவ்வளவு மொழிகள் தெரியும். காஞ்சிபுரத்தில் பிறந்தவர், வளர்ந்தவர். அவ்வளவு 96, 90, 100 வயசு வரைக்கும் இருந்து அவ்வளவு பத்திரிகைகள் நடத்தி அவர் வந்து அத்தனை ரெண்டு கையாலையும் எழுதுவார். இப்படி ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் எழுதுவார் அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளவு மொழிகள் தெரியும், அவ்வளவு விஷயங்கள் வந்து அந்த நரசிம்ம பிரியாவை படித்து தான் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இந்த ஆழ்வார்களோட இது வந்து என்னோட மொழியில கொஞ்சோண்டு ஒட்டி இருந்ததுன்னா அந்த லயம் அல்லது ஹார்மனி அல்லது ரிதம் படித்து பார்க்கக்கூடியதாக எழுதணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சுஜாதா அவரோட அந்த உலக இலக்கியம். அடுத்தது வந்து இந்த சிறு பத்திரிகைகளுக்கு வந்ததே அது சொல்லாமல் விடவே கூடாது. என்னென்னா, நான் இந்த கிராமத்திலிருந்து சென்னைக்கு வந்த உடனே என்ன பண்ணுறது, ஒரு போக்கிடமும் இல்லை, இந்த சராசரி மனிதன் மாதிரி வாழ முடியாது. தெரிஞ்ச ஆள் பாரதி தான், அவர் சராசரி மனிதன் மாதிரி வாழாத அப்படி நித்தம் சோறு தின்று இந்த மாதிரி சாவறதுக்காக பிறந்திருக்கோம்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ வந்து சுஜாதாவை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது பிரஜைங்கிற ஒரு பத்திரிகையை கமல் படிச்சுட்டு இருந்தாரு, நான் பார்த்தேன். அது வந்து அதோட ஆயுள் சிந்தாரராக இருக்காரு, அது நல்ல பத்திரிகைன்னாரு. உடனே போய் பிரஜையை தேடி எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு கணேஷ் வசந்த் வந்து நியாட்சேன்னு ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தார், அவன் கணேஷ் படிச்சுட்டு இருந்தாருன்னு வசந்த் சொல்லுவான். அது யார் யார் நியாட்சே, விட்டு வாங்க அப்படிமா. அப்புறம் நான் போய் அந்த காலத்தில் என்சைக்ளோபீடியாவை எடுத்து நியாட்சே அப்படின்னா நீட்ஷே. அப்புறம் அந்த நீட்ஷே தான் நமக்கு வந்து பெரிய குருநாதராகவும் என்னோட எழுத்தை இயக்கும் ஒரு ஆசானாகவும் மாறினார். இப்படி தான் சுஜாதா வந்து எனக்கு வாத்தியாருங்கிறது. இன்னைக்கு காலையில் போகும்போது ஒரே ஒரு கதை படிச்சுட்டு போவோன்னு படிக்கிறேன், அதுல இருந்து நோட்ஸ் எடுக்கிறேன். அப்போது 24 வயசுலையும் நோட்ஸ் எடுத்தேன், 64 வயசுலையும் நோட்ஸ் எடுத்து இன்னும் 84 வயசுல இருந்து அப்போ படித்தாலும் நோட்ஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புதையலை இருந்துட்டு இருக்காரு. நம்ம படித்து அதை தீர்க்கவே முடியாது போல இருக்கே. ஒரு கதை, அந்த கதையில இருந்து ஒரு 7-8 விஷயங்கள் வந்து நான் நோட்ஸ் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. சாதாரண கதை அப்படி. அப்போ அவர்கிட்ட நான் என்ன கேட்டேன் சந்திச்ச போது வீட்டில், சார் நீங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இலக்கியத்தை, நம்ம தமிழ் இலக்கியத்தை உலக அளவில் கொண்டு போகக்கூடிய ஒரு வீரியமும் தகுதியும் உள்ள ஆள், ஆனால் நீங்கள் செய்யலையே ஏன்? மரியோ பர்கஸ் யோசா என்னோட ஒரு ஆதர்சம். அவரும் இந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதக்கூடியவர். ஆனால் இப்போ நோபல் அவார்டு வாங்கியிருக்காரு, ரொம்ப உலக அதான் அல்டிமேட் ஸ்டோரி டெல்லர் அவர்.
அவரை மாதிரில நீங்கள் எழுதியிருக்கணும், அவரை மாதிரி நீங்கள் எழுதுறதுக்கு நிறைய இருக்கே, உங்கள்கிட்ட கதை இருக்கே அப்படின்னா. அப்போ ஒரு கதை சொன்னார், இந்த மாதிரி ஏதோ ஒன்று எழுத போய் எல்லாம் துப்பாக்கியை தூக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு வந்துட்டானுங்க பத்திரிக்கை ஆஃபீஸுக்கும் எங்கள் வீட்டுக்கும், எங்கே எழுதுறதுன்னு. அப்போது இந்த சொசைட்டி வந்து அவரை பயன்படுத்திக்கல. நாங்களா இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம்னா, உயிர்மையில கொடுத்து அண்டர் கிரவுண்டு பதிப்பகமாக போட்டு அப்படி பண்ணியிருப்போம். 1000 பேர் தான் படிக்கும், அதனால ஒன்றும் இதனால தொந்தரவே கிடையாது. என்னோட புக்கெல்லாம் படிச்சீங்கன்னா வெடிகுண்டு, ஆனால் யாரும் படிக்கிறது இல்லைங்கிறதுனால அவருக்கும் தொந்தரவு இல்லை, எனக்கும் தொந்தரவு இல்லை. இந்த மாதிரியான ஒரு இந்த விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். நன்றி இல்லாமல் இருக்கக்கூடாது. நாம் அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது. விமர்சிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் சுஜாதாவை தாண்டணும்னா ரொம்ப நல்லது. அவர் படித்ததெல்லாம் படிச்சுட்டு அட்லீஸ்ட் அந்த ஆலன் கின்ஸ்பர்கோட ஹவுல் கவிதையை பற்றி அவர் எழுதுறாரு, அந்த ஹவுல் கவிதையெல்லாம் நம்ம படிக்க வேண்டாமா? எத்தனை போன வருஷம் இதே மேடையில் ராமகிருஷ்ணன் வந்து சுஜாதா எழுதின ரெஃபர் பண்ண புத்தகங்களை பற்றியே நான் 1 மணி நேரம் பேசுவேன்னு சொல்லி இந்த இடத்துல பேசியிருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய இவ்வளவு பெரிய புத்தகம் போடலாம், அவர் என்னென்ன புஸ்தகத்தை ரெஃபர் பண்ணியிருக்காருங்கிறது மட்டும். அதெல்லாம் பண்ணிட்டுல வந்து இப்போ நான் ஏதோ பிரான்ஸ் பற்றி ஏதோ எழுதியிருந்தேன். உடனே பிரான்ஸில் வசிக்கிற ஒருத்தர் அதை நான் எதிர்கொண்டு அதை நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அதுக்கு நீ 40 வருஷம் பிரெஞ்சு ஃபிலாசபியும் பிரெஞ்சு லிட்ரேச்சரும் படிக்கணும், உனக்கு வயசே 25 தான். பீட்டர் புரூக் பற்றி சொன்னார். ஹெலன் சிஷ்யூங்கிறவங்க 8 மணி நேரம் நாடகம் மகாத்மா காந்தி, நான் அதை அந்த ஒரு தலைப்பு இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் 8 மணி நேரம் நாடகம், அதில் மகாத்மா தான் முக்கியமான ப்ரொட்டகனிஸ்ட். அப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டது வந்து நான் வந்து சுஜாதா கிட்ட நம்ம நன்றி மறக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து எல்லா எழுத்தாளர்களையுமே சமூகமும் கவனிக்கிறது இல்லை, நம்ம சமூகத்தோட அங்கமாக இருக்கிறோமா நம்ம எழுத்தாளர்கள். நம்மளும் வந்து எழுத்தாளர்களை சக எழுத்தாளர்களையே போட்டு கொதறி ஒருத்தர் சொல்லுவார், மனுஷ நீங்கள் உங்களோட வாசிப்பெல்லாம் ஓகே, ஆனால் மனுஷபுத்திரனை கவிஞருங்கிறீங்க பாருங்க, அங்கத்தான் டவுட்டாக இருக்கு. ஏன் ஆடா பாவி, ஒரு ஒரு காலத்தின் கவிஞன் இந்த காலத்தையே வந்து பிடிச்சிருக்கிறான், உலக கவிஞன். இவருக்கு வந்து என்னோட படிப்பு மேலே சந்தேகம் வந்துருதான். இன்னொருத்தர்கிட்ட நான் கார்ல் மார்க்ஸை பற்றி நல்லா எழுதுறாரு சிறுகதை அப்படின்னா, நீங்கள் இப்படி தான் பிடிச்சவங்களெல்லாம் வந்து கொண்டாடுவீங்க, இந்த மாதிரி எனக்கு பிடிச்சவனை தான் முதல்ல நான் வந்து திட்டுவேன், அந்த மாதிரி சொல்கிறது. இப்படி அப்புறம் ஹமீது சொன்னார், அந்த டெல்லி ஒரு செமினாருக்கு போயிருக்கும்போது, போயட்ஸ் மீட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே இருக்கிற போயட்ரி எல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ உயரத்தில் இருக்கணும். இந்த போயட்ரி மாதிரி அங்கெல்லாம் எழுதப்படவே இல்லை. அப்படிதான் சிறுகதையும், அப்படிதான் நாவலும்.
உலக இலக்கியத்துல நான் திரும்ப திரும்ப இப்ப சொல்லலை, ஒரு 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். சர்வதேச இலக்கியத்தோட ஒப்பிடும் போது நான் பல சர்வதேச கருத்தரங்குகளுக்கு போகும்போது என் கூட பேசுறதுக்கு கூட யாருக்குமே லாய்க்கு இல்லாத ஆட்களா இருக்காங்க. ஆக்ஸ்போர்ட்ல தான் இருக்காங்க, அவங்களாம் வேலை செய்யறாங்க, பெரிய பெரிய நாவல்லாம் எழுதியிருக்காங்க, 10 நாவல். ஆனா நம்ம இடத்தி ஜானகிராமனோ அசோகமித்திரனோ இன்னைக்கு எழுதுற எத்தனையோ பேரு அவங்க கிட்டக்கே வர முடியாது. ஆனா நம்ம கிட்ட இருந்து போற ஆட்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப வீக்கான, ரொம்ப ரொம்ப மட்டமான மீடியாக்கரான ஆட்கள் தான் சர்வதேச அரங்கத்துல தமிழை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவங்களுக்கு சொல்றதுக்கு, அவங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு இங்க ஆள் கிடையாது. ஒருத்தர்கிட்ட வந்து என்ன யாராவது கேட்டா, சினிமாவில் பாட்டு எழுதுற ஒருத்தரை வந்து நல்ல கவிஞரை நீங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டா சினிமாவில் எழுதுற ஒரு பா Vijay யை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப அவன் என்ன நினைப்பான், தமிழ்நாட்டில் எல்லாருமே முட்டா பயலுங்க போல இருக்கு, இங்கே வந்து திவாகரன் சொல்றாங்க, சசிகலான்னு சொல்றாங்க, இப்ப இந்த பொயட்ரியும் அனுப்புறான். ஸோ டோட்டலாகவே அப்படிதான் இருக்கு போல இருக்கு அப்படிதான் நினைப்பான். ஆனா இல்லப்பா, நாங்கெல்லாம் மிகப்பெரிய ஆட்கள். மனுஷபுத்திரனோட கவிதை வந்து இங்கிலீஷ்ல வந்து அப்படியா இப்படி இல்லாம எழுதுறீங்க, இப்படி இல்லாம எழுதுறீங்கன்னு என்ன கண்டா பேய கண்ட மாதிரி அலறான். இப்படி இல்லாம நடக்குது அங்க. என்னோட பொயட்ரி ஒரு நாவல்ல இருந்து 2 பக்கத்தை நான் வாசிச்சு காமிச்சேன்னா அலறான் அப்படியே. அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து வெளியிலேயே தெரியல. இப்போ மலையாளத்துல போய் கேளுங்க, சுஜாதான்னு கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு, தெரியாது. அப்படி நம்ம வந்து இன்னும் தொடர்ந்து மேல இருந்து சரக்குகளை வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டே இல்லாம இதை ஏற்றுமதி பண்ணணும் அப்படிங்கிற வேண்டுகோளை மறுபடியும் வச்சு விடைபெறேன். வணக்கம்.